A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Chennai Choolaimedu Gill Nagar பகுதியைச் சேர்ந்தவர் 28 வயது இளம்பெண் ஷர்மிளா. இவரது பெயர் மாற்றப்பட்டுள்ளது. தனக்கு மாப்பிள்ளை வேண்டி மேட்ரிமோனியல் என்ற திருமண தகவல் மையத்தில் ஷர்மிளா பதிவு செய்திருந்தார். அதேபோல மணப்பெண் வேண்டி பதிவு செய்திருந்த திருநெல்வேலி மாவட்டம் VM சத்திரம் பகுதியைச் சேர்ந்த 28 வயது சூர்யா என்பவர் அறிமுகமாகியுள்ளார். மாப்பிள்ளை வேண்டி வரம் பார்த்த இளம்பெண் ஷர்மிளாவை தனது பேச்சின் வசிய திறமையால் சூர்யா திருமண ஆசை காட்டி வலை விரித்ததாக கூறப்படுகிறது. திருமணத்திற்கு முன்பாகவே சென்னை கோயம்பேடு தனியார் ஹோட்டலில் அறையெடுத்து தங்கிய போது நட்பாக பழகி வந்ததாகவும் கூறப்படுகிறது. நம்பி வந்த பெண்ணை நம்ப வைத்து தன்னுடைய முதல் நாடக அரங்கேற்றத்தை ஆரம்பித்த சூர்யா திருமணத்திற்கு முன்பாகவே நாம் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என இனிக்க இனிக்க பேசி இரண்டாவது நாடகத்தின் உச்சமாக 9 சவரன் நகை, செல்போன், லேப்டாப், 8 லட்சம் ரூபாய் பணம் என வாங்கிக் கொண்டு திருமணம் செய்ய மறுத்து தனது வஞ்சகத்தை வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. திருமணம் செய்து கொள்ள ஷர்மிளா வேண்டிய போது திருமணமெல்லாம் செய்ய முடியாது, உனது போட்டோ வீடியோக்களை ஆபாசமாக சித்தரித்து இணையத்தில் வெளியிட்டு விடுவேன் எனவும் பிளாக்மெயில் செய்ததோடு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து ஷர்மிளா காவல் நிலையத்தில் புகார் அளித்து விடுவேன் என கூறியதும் தலைமறைவான சூர்யா மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அண்ணாநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார் ஷர்மிளா. இந்த நிலையில் காதல் மோசடியில் ஈடுபட்டு தலைமறைவான சூர்யாவை பிடிக்கச் சென்ற தனிப்படையினர் திருநெல்வேலியில் வைத்து சூர்யாவை பிடித்த கையோடு வாகனத்தில் சென்னை அழைத்து வந்தனர். அப்போது சென்னை அமைந்தகரை மேம்பாலம் வழியாக வரும்போது சூச்சு போக வேண்டும் என கெஞ்சி கூத்தாட பாவம் பார்த்து வாகனத்தில் இருந்து இறக்கி இருக்கின்றனர் காவல்துறையினர். இதனை பயன்படுத்திக் கொண்டு சூச்சு சூர்யாவோ அங்கிருந்து தப்பிக்க பாலத்தில் இருந்து குதித்ததில் இடது காலில் முறிவு ஏற்பட்டுள்ளது. முதலுதவி சிகிச்சைக்கு பின்னர் நடத்திய விசாரணை மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இளம்பெண்ணை மேட்ரிமோனியலில் வலைவிரித்து ஏமாற்றிய எஸ்கேப் சூர்யா ஓய்வு பெற்ற மத்திய உளவு பிரிவு அதிகாரியின் மகன் என்பது தெரிய வந்துள்ளது. ரியல் எஸ்டேட், வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக பலரை ஏமாற்றியதுடன் 20க்கும் மேற்பட்ட பெண்கள் சூர்யாவின் வேஷ வலையில் சிக்கியதாக கூறப்படுகிறது. ஏதோ காரணத்திற்காக பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளிக்காமல் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்ததாக போலீசார் தகவல் தெரிவித்தனர்.
இன்னும் யார் யாரிடமெல்லாம் இப்படி மோசடிகளை செய்திருக்கிறார் என்பது குறித்து சூர்யாவிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகிறது காவல்துறை. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.